ஓமலூரில் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த புனித இராயப்பர் சின்னப்பர் திருத்தலத்தின் நூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு பங்கு தேர் திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே உள்ள ஆர் சி செட்டிப்பட்டியில் அமைந்துள்ளது புனித இராயப்பர் சின்னப்பர் திருத்தலம். பழமையும் பெருமையும் வாய்ந்த இத்திருத்தலத்தில் புனித இராயப்பர் சின்னப்பரை பாதுகாவலர்களாக கொண்டு சுமார் நூற்றி அறுபது வருடங்களுக்கு மேலாக தொடர்ந்து இப்புனிதர்களுக்கு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் அன்று விழா எடுத்து கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் அடிப்படையில் இத்திருத்தலத்தின் தேர் திருவிழாவானது கடந்த இருபத்தி ஓராம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி ஒவ்வொரு நாளும் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்த அருட்பணியாளர்களால் நவநாள் திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி அருள்பணி பாஸ்கல் தலைமையில் திருவிழா திருப்பலியானது நடைபெற்றது. முன்னதாக இந்த கூட்டு திருப்பலியில் பங்கேற்ற பங்குத்தந்தை ஜோசப் பொல்ராஜ், அருள்பணி விமல்தாஸ் உள்ளிட்ட அருள்பணியாளர்கள் அனைவரும் ஊர் மக்களால் மேலதாளங்களுடன் பவனியாக ஆலயத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். தொடர்ந்து நடைபெற்ற திருவிழா திருப்பலியில் ஏராளமான கிறிஸ்துவர்கள் பங்கேற்று பிரார்த்தனை செய்தனர். திருப்பலி நிறைவில் அனைவருக்கும் அசைவ உணவு வழங்கப்பட்டது. இதனையடுத்து அன்று மாலை அருள்பணி இருதய செல்வம் தலைமையில் மேட்டூர் மறைவட்ட குருக்கள் வேண்டுதல் திருப்பணியை நிறைவேற்றினர். தொடர்ந்து வேண்டுதல் தேர் மந்திரிக்கப்பட்டு அங்கு கூடியிருந்த மக்கள் கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தியபடி புனித இராயப்பர் சின்னப்பர் எழுந்தருளிய தேருடன் ஆலயத்தை சுற்றி பவனியாக வந்து புனித இராயப்பர் சின்னப்பரை வேண்டி பிரார்த்தனை செய்தனர். இதனைத் தொடர்ந்து புனித இராயப்பர் சின்னப்பர், மேரி மாதா, புனித செபஸ்தியர் ஸ்வரூபங்கள் வைக்கப்பட்டிருந்த அலங்கரிக்கப்பட்ட தேர்களை பங்குத்தந்தை ஜோசப் பவுல்ராஜ் புனித நீர் தெளித்து மந்திரித்தார். பின்னர் மேலதாளம் மற்றும் வான வேடிக்கைகளுடன் மூன்று தேர்களும் ஊரை சுற்றி பவனியாக கொண்டு வரப்பட்டது. நூற்றாண்டுகளுக்கும் மேலான பழமையும் பெருமையும் நிறைந்த இந்த தேர் திருவிழாவிற்காக ஆலயம் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பங்கு தந்தை ஜோசப் பவுல்ராஜ் மற்றும் பங்கு மக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். இவ்விழாவில் சாதி மத பேதம் இல்லாமல் மத நல்லிணக்கத்துடனான ஏராளமான மக்கள் கலந்து கொண்டனர். முப்பதாம் தேதி பங்கு தந்தை தலைமையில் கொடி இறக்கப்பட்டு நன்றி திருப்பலியுடன் திருவிழா நிறைவடைந்தது.
லலிதா ஜாக்லின் குடும்ப கருத்துக்காக. தெய்வமே செல்வாய்.